سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவினுடைய பல்லாயிரக்கணக்கான படைப்புகளில் மலக்குகளும் ஓர் அங்கத்தினராவர். அல்லாஹு தஆலா இந்த மலக்குகளை ஒளியினால் படைத்திருக்கிறான். மனிதனை களிமண்ணால் ஆரம்பத்தில் படைத்தான். அதே போல ஜின்களை நெருப்பினால் படைத்ததாக அல்லாஹ் சொல்லித் தருவான். அப்ப அந்த வரிசையில் இந்த மலக்குகள் என்று சொல்லப்படுவோர் ஒளியினால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களின் பணி, வேலை என்னவென்றால், அல்லாஹ் எதை சொல்வானோ அதை செய்வார்கள். அல்லாஹ் எதை விட்டும் தடுத்து வைத்திருந்தானோ அந்த தடையிலேயே அவர்கள் நிற்பார்கள். இறைவனை புகழ்வது, துதிபாடுவது, தொழுவது, ருக்கூ செய்வது, சுஜூது செய்வது, எத்தனையோ மலக்குகள் சுஜூதிலிருந்து இறைவனை இன்றும் வணங்கிக் கொண்டிருக்கிறார்களாம். இறைவனுடைய மறு உத்தரவு வரும் வரைக்கும் அவர்கள் அப்படியே தான் இருப்பார்களாம். இதே போல ருக்குவில் இருக்கக்கூடிய மலக்குகள், கியாமில் இருக்கக்கூடிய மலக்குகள், சுருங்க சொல்வது என்று சொன்னால், அல்லாஹு தஆலா எந்த உத்தரவை பிறப்பிக்கின்றானோ அந்த உத்தரவை நேர்மையாக, நேரங்காலத்தோடு, எந்த விதமான அசட்டையும் இல்லாமல் அதை செய்வார்கள். செய்து முடிக்கக்கூடிய ஒரு உன்னதமான பணி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மலக்குகளின் தலைவராக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் நியமனம் செய்திருக்கிறான். இந்த ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எல்லா மலக்குமார்களுக்கும் தலைவர். இவர்களுடைய பிரதான பணி என்னவென்றால், இந்த பூமியில் அல்லாஹு தஆலா யாரை நபியாக ரசூலாக தேர்வு செய்கிறானோ அவர்களுக்கு வஹி கொண்டு வந்து கொடுக்கும் பொறுப்பு. இதனால்தான் யூதர்களுக்கு யூதர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வெறுத்து ஒதுக்கி வந்தனர். ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த யூதர்கள் இஸ்லாமிய மக்களிடத்தில் இப்படி கேட்டார்களாம். தப்சீர் இப்னு கசீரில் வருகிறது. இப்படி கேட்டார்களாம், முஸ்லிம்களே, உங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி கொண்டு வருவது யார்?
அப்ப முஸ்லிம்கள் சொன்னாங்க, எங்களது நபிக்கு வஹி கொண்டு வருவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்படியா, அவர் எங்களுக்கு வேண்டாதவராயிற்றே, எங்களுக்கு துன்பம் தரக்கூடியவராயிற்றே, எங்களுக்கு இடையூறு தரக்கூடியவராயிற்றே, எங்களுக்கு வேதனையை கொண்டு வருபவராயிற்றே, எனவே அவர் கொண்டு வந்து கொடுத்த வஹியை, அந்த வேதத்தை நாங்கள் நம்ப மாட்டோம். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு எங்களுக்கு நல்ல உடன்பாடு உண்டு. மீகாயில் என்ற மலக்குகளும் மலக்கோடு எங்களுக்கு நல்ல தொடர்பு உண்டு. ஏனென்றால் அவர் நல்லருள் கொண்டு வரக்கூடியவர், மழை பொழிவிக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான். எனவே அவரோடு எங்களுக்கு நல்ல தொடர்பு உண்டு. ஒருவேளை ஒருவேளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேதம் கொண்டு வந்து கொடுக்கும் பொறுப்பை, வஹி பொறுப்பை இந்த மீகாயிலுக்கு இறைவன் கொடுத்திருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறங்கிய அந்த வஹியை, வேதத்தை நாங்கள் நம்பியிருப்போம் என்று சொன்னார்களாம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் தஆலா அந்த யூத சமூகத்தை சமூகத்தை சபிக்கப்பட்ட சமூகமாக இன்றும் வைத்திருக்கிறான். ஏனென்றால் இப்படித்தான் அவர்கள் விதண்டவாதம் பேசுவார்கள், முன்னுக்கு பின் முரணாக. அல்லாஹ் வட்டி ஹராம் என்று சொன்னான், இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, பத்து ரூபா கொடுத்து பதினோரு ரூபா வாங்குறீங்க வட்டி, அதே மாதிரி பத்து ரூபாய்க்கு பொருள் வாங்கி பதினோரு ரூபான்னு விற்கிறீங்க, ரெண்டு ஒண்ணு தானேண்டான். வியாபாரமும் வட்டியை போன்றது தானே, வட்டியும் வியாபாரத்தை போன்றது தானே என்ற ஒரு கருத்திலே மக்களுக்கு மத்தியில் இப்படி குழப்பத்தை விதை விதை விதைக்கக்கூடியவர்களாக இறைவனுடைய கட்டளையை முழுமையாக மறுத்து தங்களுக்கென்று சில கூட்டங்களை ஏற்படுத்தி வாழக்கூடியவர்களாக இந்த யூத சமூகம் திகழ்ந்தனர். அப்ப யூதர்கள் சொன்னாங்க, எங்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் பேசினான், மன்கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன். எவர்கள் மலக்குமார்களுக்கும் அதே போல ரசூல்மார்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரிகளாக இருக்கிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கும் எதிரிதான், அத்தகைய நிராகரிப்பாளர்களுக்கும் எதிரிதான். அவங்க இப்படிலாம் சொல்ல வேண்டாம், ஜிப்ரீலை நாங்க ஒதுக்குவோம், மீகாயிலை ஏற்றுக்கொள்ளுவோம். இல்ல, நான் அப்படி வச்சா நீ இப்படி சொல்லுவேன். அவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அதற்கு நேர் மாற்றமா சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செய்வாங்களோ அதற்கு நேர் மாற்றமா சொல்லணும். நீங்க இப்படி செஞ்சா நாங்க அப்படி செய்யறோம். வானத்தில் மிளிர்கிற வானத்தில் வானத்தில் ஒளி தருகிற நிலவை நீங்கள் பிளந்து காண்பித்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்றனர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, இது சூனியன்னு சொல்லிட்டாங்க. இப்படியாக முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய ஒரு சமூகமாக, இறைவனால் சபிக்கப்பட்ட சமூகமாக அந்த யூத சமூகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த மலக்குகளினுடைய எண்ணிக்கையை எவருமே எண்ணி சொல்ல முடியாது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பைத்துல் மாமூர், அதாவது காபாவுக்கு நேர் மேல வானமண்டலத்தில் அமைய பெற்றிருக்கிறது மஸ்ஜிதுல் மாமூர். அந்த பைத்துல் மாமூரை எழுபதாயிரம் மலக்குகள் தவாப் செய்வார்களாம் தினந்தோறும். இன்னைக்கு தவாப் செய்யறாங்கன்னா தவாப் செஞ்சுட்டு போயிருவாங்க, புதுசா எழுபதாயிரம் பேர் வருவாங்க, அவங்க தவாப் செய்வார்கள், சென்று விடுவார்கள், பிறகு மறுபடியும் வருவாங்க. இப்படியாக வரக்கூடிய அப்ப ஆரம்பத்திலிருந்து இங்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப எத்தனை பேர், யார் கவுண்ட் பண்ண முடியும்? யாரும் எண்ணி சொல்ல முடியாத மலக்குகளின் எண்ணிக்கையை. மனிதர்களுடைய எண்ணிக்கையை வேண்டுமானால் அறுநூறு கோடி, ஐநூறு கோடி, தொள்ளாயிரம் கோடி, ஆயிரம் கோடின்னு எண்ணி சொல்ல முடியலாம், எண்ணி சொல்ல முடியுமே தவிர மலக்குகளினுடைய எண்ணிக்கையை அல்லாவை தவிர வேறு எவரும் சொல்ல முடியாது. பொதுவாக ஒவ்வொரு மனிதனிடத்துல ரெண்டு மலக்கு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். நன்மை தீமையை பதிவிடுகிற ரெண்டு ரெண்டு மலக்கு இருக்கிறாங்க. அப்ப மனித சமுதாயம் இப்ப இப்ப எத்தனை கோடி இருக்குது? அப்ப உதாரணத்துக்கு நூறு கோடின்னு வச்சுக்கோமே, அறுநூறு கோடி எழுநூறு கோடின்னு சொல்லுவோம், ஒரு நூறு கோடி வச்சுக்குவோம். அப்ப ஒரு மனுஷனுக்கு ரெண்டு மலக்கு அப்படின்னு சொன்னா அப்ப இருநூறு கோடி மலக்கு இருக்கிறாங்க அப்படின்னு நாம கணக்கு போட்டாலும் அந்த கணக்கு தப்பு. அப்படி நாம் கணக்கு வைத்தாலும் அந்த கணக்கு தவறு. ஏனென்று சொன்னால் மனிதர்கள் தொடர்புடைய ஒவ்வொரு காரியத்துக்கும் மலக்குகளினுடைய குழுக்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் எந்தெந்த வேலையோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறார்களோ அந்தந்த வேலையோடு தொடர்பு படுத்தி மனிதர்கள் சம்பந்தமான காரியங்களை கண்காணிப்பதற்காக வேண்டி மலக்குகளினுடைய குழுக்களை அல்லாஹு தாலா நியமனம் செய்திருக்கிறான். சராசரியாக ஒவ்வொரு முஃமினோடும் நான்கு மலக்குகள் இருக்கிறார்களா? ஒவ்வொரு முஃமினோடும் எத்தனை மலக்கு? நான்கு மலக்குகள். லஹு முஅக்கிபாத்தும் மின் பைனி யதைஹி வ மின் கல்பிஹி யஹ்ஃபதுனஹு மின் அம்ரில்லாஹ். மனிதனாகிய அவனுக்கு முன்னும் பின்னும் தொடர்ந்து வருகிற மலக்குகள் உண்டு. அல்லாஹ்வின் கட்டளையால் அந்த மலக்குகள் அவனை பாதுகாத்துக் கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சரி, இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அல்லாம இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுவார்கள், ஒரு முஃமினிடம் பகலில் நான்கு மலக்குகள் இருக்கிறார்கள். பகல்ல நாலு பேர் இருக்கிறாங்களா? இரவு துவங்கும் பொழுது நாலு பேர் போயிருவாங்க, புதுசா நாலு பேர் வர்றாங்க. பகல்ல நாலு பேரு, அப்ப இரவு நாலு பேரு. இதோடு முடிந்ததா? இல்லை. நன்மை தீமையை பதிவு செய்கிற இரண்டு மலக் இதோடு முடிந்ததா? இல்லை. அவனுக்கு முன்னும் பின்னும் இரண்டு மலக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதோட முடிஞ்சிருச்சுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன மஅக்கும் அல்லா யுஃபாரிகக்கும் இல்லா இன்தல் ஹலாஅ வ இன்தல் ஜிமாஅ ஃபஸ்தஹயூஹும் வக்ரிமூஹும். நீங்கள் மனைவியோடு இருக்கும் பொழுது உங்களோடு சில மலக்குகள் இருக்கிறார்கள். நான் சொல்றது விளங்குதா? மனைவியோடு நீங்கள் இருக்கும் பொழுதும் அந்த நேரத்திலும் கூட உங்களோடு சில மலக்குகள் உண்டு. நீங்கள் கழிவறைக்கு சென்றாலும் அங்கும் சில மலக்குகள் இருக்கிறார்கள்.
உங்களை விட்டு பிரியாத மலக்குகள் என்றென்றும் நிரந்தரமாக உங்களோடு இருக்கின்றனர். எனவே நீங்கள் வெட்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். நீங்க வெட்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களை கண்காணிக்க யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். கழிவு நிறைய பேர் இப்படி சில கேள்வி கேட்பாங்க, ஹஸ்ரத் நிர்வாணமாக குளிக்கலாமா? குளிக்க கூடாது. யாருமே இல்ல இல்ல ஹஸ்ரத், மலக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. அதே போல அந்தரங்கம் தொடர்புடைய பல்வேறு விஷயங்கள் அங்கும் வெட்கம் பேணப்பட வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாவை பயப்படுகிறோமோ இல்லையோ, ஆனா இந்த சிசிடிவி கேமரா ஆங்காங்கு மாட்டப்பட்டிருக்கிறது, அதை கண்டு பயப்படாதவர், அதாவது ரொம்ப பயப்படலைன்னா கூட ஒரு ஒரு கண்காணிப்போடு காரியமாற்றக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லாமல் இல்லை. எல்லாரும் அப்படித்தான். யாரும் வந்து கள்ளத்தனம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் பல நிறுவனங்கள்ல, பல கம்பெனிகள்ல, ஏன் நம்முடைய பள்ளிவாசல்ல கூட படிக்கட்டுல ஏறும் பொழுது சிசிடிவி கேமராவால் நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு எழுதி ஒட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா படிக்கட்டுல சிசிடிவி கேமரா இல்லை. ஆனா பல இடங்கள் எழுதி ஒட்டி வைக்கப்பட்டிருக்கும், சிசிடிவி கேமராவால் நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள், உன் நடவடிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அப்ப ஆமா ஆமா அப்படியா அப்படியா. ஆனா அதே நேரத்துல கிரிமினல்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா? சிசிடிவி கேமராவை எப்படி செயலிழக்க செய்ய வேண்டும் என்ற முறையை தெரிந்து வைத்துக் கொண்டு கள்ளத்தனம் செய்து காரியம் மாற்றக்கூடிய கிரிமினல்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு தப்பை செய்ய வர்றான் அப்படின்னு சொன்னா சிசிடிவி கேமரா உடைச்சிட்டு தான் காரியம் செய்யறான். அப்படிப்பட்டவனும் இருக்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது சிசிடிவி கேமரா கூட பல நேரங்களிலே செயலிழந்து விடலாம், செயலிழந்து விடலாம் பல நேரங்களில். ஆனால் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்மோடு ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறான் ஒரு சிசிடிவி கேமரா. அதை யாரும் கண்ணால பார்க்க முடியாது, அதிலிருந்து பிரிந்து இவர் வாழவே முடியாது. அது யார் அப்படின்னு சொன்னா மலக்குகள் தான். லஹு முஅக்கிபாத்து மின் பைனி யதைஹி வ மின் கல்ஃபிஹி யஹ்ஃபதுனஹு மின் அம்ரில்லாஹ். அந்த மனிதனை முன்னும் பின்னும் தொடர்ந்து வருகிற மலக்குகள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் உதவி கொண்டு அவர்களை பாதுகாத்து வருகிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்கென்றே, கண்காணிப்பதற்கென்றே சில மலக்குகளை வைத்திருக்கிறார். சூரத்துல் ஹஷ்ரினுடைய ஆயத்தை எவர் ஓதி உறங்குவாரோ அவரோடு எழுபதாயிரம் மலக்குமார்கள் இருப்பாங்களா? அதே போல சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி ஆயத்தை ஓதிவிட்டு யாரெல்லாம் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழணும் அப்படிங்கிற நியத்தோடு ஒருவர் படுத்தா நிச்சயமா எழும்பிடுவார். நிறைய பேர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, ஹஸ்ரத் ரொம்ப அசதியா வந்து படுத்து என்னால எழும்ப முடியல. எழும்ப முடியல அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, இவருக்கு பழக்கம் இல்லை, காலையில ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு பழக்கம் இல்லை, பழக்கம் இருந்தா எழு எழும்பிடுவார் எழும்பிடுவார். இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, இவர் லேட்டா உறங்குறது, நேரமா உறங்குறது. ஆனால் ஒரு பழக்கம் இருக்கிறது என்றால் இரண்டு மணிக்கு படுத்தாலும் ஃபஜ்ருக்கு எழுந்திருவார்.
இந்த மாதிரி சிக்கல் உள்ள மக்கள் ஃபஜருக்கு எழ முடியவில்லையே என்ற கவலை உண்மையாக இருக்கும் என்றால் இந்த சூரத்துல் ஹஷிரினுடைய கடைசி ஆயத்தை, அந்த மூன்று வசனங்கள், அதை ஓதிவிட்டு யா அல்லாஹ் நான் ஃபஜ்ரு தொழணும் அப்படின்னு படுத்தா நிச்சயமா அலாரம் வச்ச மாதிரி அவர் எழும்பு எழும்புவார். இந்த கூட்டத்தில் உள்ள எல்லாரும் நாளைக்கு செஞ்சு பார்க்கலாமா? அப்ப முசல்லாவை முன்னாடி போட்டுடணும். மோதினாட்ட சொல்லிருங்க. ஆனா மையத்து வந்தாதான் உள்ளதுக்கு போடுறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜனாசா தொழுகைக்கு ஒரு கூட்டம் வரும் பாருங்க, கலந்து கொள்வது நன்மை, கலந்து கொள்ள வேண்டும், இல்லை என்று அல்ல. இப்ப ஜனாசா வந்துருச்சுன்னா நம்முடைய பள்ளிவாசல்ல வெளியே வச்சு தொலை வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடம் இல்லை. அப்ப நிறைய மக்கள் வரும்பொழுது என்ன ஆச்சு, மோதின் சாப் என்ன செஞ்சிருவாங்க, எடுத்து முசல்லா உள்ள போட்டுருவாங்க. நான் அப்பமெல்லாம் நினைக்கிறது, ஃபஜ்ர் தொழுகைக்கு என்னைக்கு இப்ப கூட்டம் வரும், எப்படி எப்போது இந்த மாதிரி கூட்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அதனால எல்லாரும் உறுதியா நீயத்து வச்சு அந்த ஆயத்தை ஓதுனீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நாளை ஃபஜ்ரில் இதே கூட்டம் வரும். முன்னதாகவே முன்பதிவு செய்து வைத்தது போல மோதி நாட்டை சொல்லி வச்சிடலாம், எப்ப பெரிய கூட்டம் வரும் முசல்லாவை நீ உள்ள தூக்கி போட்டுருன்னு சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த சிசிடிவி கேமரா என்பதனுடைய கண்காணிப்பில் இருந்து யாருமே மீண்டவர்கள் அல்ல. மறுமை நாளில் அல்லாஹு தஆலா இந்த மனித சமூகத்தை நிறுத்தி வைத்து தீர்ப்பு வழங்குகிற அந்த நேரத்திலே இவர் இவர்கள் செய்த நம் நாம் செய்த செயலேடுகளை அல்லாஹ் கொடுப்பான். என்னென்ன செயல் செஞ்சோமோ எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்குது. கண்ணியம் மிகுந்த எழுத்தாளர்கள் நம்மோடு இருந்து அனைத்தையும் கண்காணித்து எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த ஏடு கொடுக்கப்படும். அது எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறது கூட சில செஞ்சு சொல்றாங்க. சில பேருக்கு அந்த மலக்கு சிரிச்சுக்கிட்டு அப்படி கொடுத்துட்டு போவாராம், சில பேருக்கு சிரிக்காம கொடுப்பாரு, சில பேருக்கு தன்னுடைய இடது கரத்தால் கொடுப்பார், சில பேருக்கு தன்னுடைய இடது கரத்தை கொண்டு அவருடைய இடது கரத்துல கொடுப்பார், சில பேருக்கு இப்படி திரும்பிக்கிட்டு கொடுத்துட்டு போவார். அல்லாஹ் பாதுகாப்பானாக. சிரிச்சுக்கிட்டே மலக்கு கொடுக்கணும்னு துவா செய்யுங்க. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த மாதிரி அந்த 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 கிதாபுகள், அந்த ஏடுகள் கொடுக்கப்பட்டவுடன் உதிஅல் கிதாபு ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ, செயலேடுகள் அவர்களுக்கு முன்னால் வைக்கப்படும். அதில் உள்ளதை கண்டு குற்றவாளிகள் மிகுந்த அச்சத்தோடு இருப்பார்கள். நபியை நீங்க பார்ப்பீங்க, ரொம்ப அச்சத்தோடு அவங்க இருப்பாங்க. அந்த செயலேட்டை கையில் வாங்கி வைத்துக் கொண்டு யகூலூன, அவர்கள் சொல்லுவார்களாம், யா வைலத்தனா, எங்களுக்கு வந்த கேடே, எங்களுக்கு வந்த அநீதமே, மாலி ஹாதல் கிதாபி லா யுகாதிரு சகீரதன் வலா கபீரதன் இல்லா அஹஸாஹா. இது என்ன புத்தகம், இது இது என்ன ஏடு, இது நான் செய்த சிறியதோ பெரியதோ எதுவுமே பதிவு செய்யாமல் விடவில்லையே, இது என்ன மந்திர புத்தகம், இது நான் செஞ்ச எல்லாமே எழுதி இருக்குது.
கழுதையை பார்த்து சீன்னு சொல்லியிருந்தா கூட அதுவும் எழுதப்பட்டிருக்கும். கழுதையை பார்த்து இவன் சீன்னு சொன்னான்னு சொல்லி. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலை மறுமையில் ஏற்படும். அல்லாஹ் இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, இந்த மனித சமூகத்துக்கு அல்லாஹ் அறிவுறுத்துகிற எச்சரிக்கிற விஷயம் என்னவென்றால், அடியார்களே, நீங்கள் யாருமே கண்காணிக்கப்படவில்லை என்று எண்ண வேண்டாம். நான் தனிமையில் இருக்கிறேன், முதலாளி என்னிடத்தில் கல்லாவை விட்டுவிட்டு சென்று விட்டார், பொறுப்பாளர்கள் என்னிடத்தில் பொறுப்பை கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள், இந்த கட்டிடத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறாங்க, இந்த கம்பெனி நிர்வகிக்கும் பொறுப்பையும் மேனேஜர் என்னை ஆக்கியிருக்கிறாங்க, நான் சொல்றதுதான், நான் என்ன வேணாலும் செய்யலாம், நான் எழுதுறதுதான் கணக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களை விட்டு பிரிக்க முடியாத C C T V மந்திர கேமராக்கள் உங்களோடு இருக்கிறது, அது கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் மதரசாவில் பயிலும் பொழுது அவர்கள் மீது ஆசிரியர் பெருந்தகை அதீத மஹப்பத்து வைத்திருந்தாராம். இதை கண்டு பொறாமைப்பட்ட மாணவர்கள், முஹியுத்தீன் மீது மட்டும் அவ்வளவு பிரியமா, எங்கள் மீது இந்த உஸ்தாதுக்கு பிரியமில்லையே என்ற ஒரு கருத்து நிலவுகிற பொழுது முஹியுத்தீன் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிவிப்பதற்காக வேண்டி ஒரு கோழியை எல்லா மாணவர்கள் கரத்திலும் கொடுத்து, நூறு மாணவர்கள் இருந்தாங்கன்னா நூறு ஆளுக்கு ஒரு கோழியை கொடுத்துட்டு கொண்டு கொண்டு போய் இதை கொண்டு இதை கொண்டு சென்று யாருமே பார்க்காத இடத்தில் வைத்து அறுத்து எடுத்து வர வேண்டும் என்று முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்லும் பொழுது எல்லா மாணவர்களும் மனிதர்களின் பார்வையை விட்டு தனிமையில் சென்று அறுத்து கொண்டு வந்து கொடுத்தனர். முஹியுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டும் அந்த கோழியை அறுக்காமல் அப்படியே கொண்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்தாங்களாம். அப்ப கேட்கிறாங்க, என்னப்பா எல்லாரும் கோழி அறுத்து கொண்டு வந்துட்டாங்க, நீ மட்டும் கொண்டு வரலையே. உஸ்தாத் பெருந்தகை அவர்களே, என்ன சொன்னீங்க? யாருமே பார்க்காத இடத்துல போய் அறுக்கணும்னு சொன்னீங்க. மனிதர்களின் பார்வை படாத இடத்துக்கு சென்றேன், அங்கும் என் ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறார். ரப்பு பார்க்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? மலக்குமார்கள் இருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்களா இல்லையா? அவர்களது பார்வையை விட்டு என்னால் ஒண்ணு செய்ய ஒண்ணு செய்ய முடியலையே. அப்பதான் புரிஞ்சுதான், பாத்தீங்களா இவர் மீது நான் ஏன் இவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கண்காணிக்கிறான். கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, C C T V கேமராக்கள் அதை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது. ஆனால் ஒரு மனிதன், அல்லாஹ் சூரத்துல் யாசீன்ல சொல்றான், யார் மறைவிலும் பயப்படுவாரோ, அந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்றான், அதை யார் மறைவிலும் பயப்படுவாரோ அவருக்கு தான் நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது பலன் தரும்.
ஹஷியர் ரஹ்மான் பில் கைப், மறைவிலும் ரஹ்மானை பயப்படக்கூடியவர். அவருக்கு தான் நபி நீங்க உபதேசம் செய்யறது பலன் தரும், மற்றவர்களுக்கு பலன் தராது. அப்ப ஒரு மனிதனுக்கு தக்வா இருக்கிறது என்பதற்கான அளவுகோல் என்ன அப்படின்னு சொன்னா, என்னை எல்லா நேரமும் அல்லாஹ் கண்காணிக்கிறான், முதலாளி கல்லால உட்கார வச்சுட்டு போயிருக்கிறாரு, இந்த நேரத்தில் நான் எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம், என்னை பார்க்க முடி யாரும் பார்க்க முடியாது என்று எண்ணாது. முதலாளியின் கண்களை திரை போட்டு நீ மறைக்கலாம், ஆனால் உன்னோடு உள்ள மலக்குகளின் பார்வை அல்லாஹ்வின் பார்வை நீ எந்த ஸ்கிரீன் போட்டும் மறைக்க முடியாது. இதுதான் ஒரு மனிதன் இறைவனை பயப்படுகிறான் என்பதற்கு அடையாளமாகும். நல்லோர்களே, அப்ப யாருமே என்னை கண்காணிக்கவில்லை என்று நீ நினைக்காதே, நீ ஒரு தனி மனிதன் என்று நினைக்காதே. உன்னை அடைய வளைந்து வருகிற மலக்குகள் எல்லா இடங்களுக்கும் வர்றாங்க. அந்த மலக்குகளால் நீ கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். நல்லோர்களே, அல்லாஹு தாலா யாரையெல்லாம் நேசிக்கின்றானோ, அல்லாஹ் அந்த அடியார்களில் பலரை நேசிக்கிறான். அப்படி நேசிக்கும் பொழுது மலக்கு மலக்குகளும் சேர்ந்தே நேசிக்கிறாங்களா நம்மை. மலக்குகளும் சேர்ந்து நம்ம மஹப்பத் வைக்கிறாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ தபாரக வ தஆலா இதா அஹப்ப அப்தன் நாதா ஜிப்ரீல். அல்லாஹ் தஆலா ஒரு அடியானை நேசித்தால் ஜிப்ரீலை அல்லாஹ் அழைக்கிறான். அழைத்து சொல்வான், இன்னல்லாஹ கத் அஹப்ப ஃபுலானன் ஃபஅஹிப்பஹு ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீலே, நான் துனியாவில் உள்ள இந்த அடியானை நான் விரும்புகிறேன், நீயும் விரும்பு. ஜிப்ரீல் விரும்புவார். ஜிப்ரீல் விரும்பியதோடு நிறுத்திக் கொள்ள மாட்டார். அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, சும்ம யுனாதி ஜிப்ரீலு ஃபிஸ் ஸமா, வான மண்டலத்தில் வந்து நின்று கொண்டு எல்லோரையும் அழைப்பாராம். எல்லா மலக்குமார்களையும் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ கத் அஹப்ப ஃபுலானன் ஃபஅஹிப்புஹு ஃபயுஹிப்புஹு அஹ்லுஸ் ஸமா. அல்லாஹு தஆலா இந்த அடியாரை நேசித்துக் கொண்டிருக்கிறான், நானும் அவரை நேசிக்கின்றேன், மலக்குகளை நீங்கள் யாவரும் அவரை நேசித்திடுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. அப்ப எல்லா மலக்குமார்களினுடைய மஹப்பத்தும் அவர் மீது ஏற்படும். ஒரு மனிதனை எல்லா மலக்குகளும் நேசித்தால் அவர் அந்தஸ்து எவ்வளவு உயரும். அவர் செய்யற துவாவுக்கு அவங்க ஆமீன் சொல்லிட்டு போயிடுவாங்க. மலக்குகளின் ஆமீன் யாருடைய ஆமீனோடு இணைகிறது அவருடைய குற்றங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம் ஜமாத்தில் நீங்கள் தொழும் பொழுது, இமாமுக்கு பின்னால் நின்று தொழும் பொழுது, இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்று சொன்னால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள். சத்தம் போட்டு சொன்னாலும் சரி, அல்லது மெதுவா சொன்னாலும் சரி, நீங்க ஆமீன்னு சொல்லுங்க. உங்களுடைய ஆமீனோடு மலக்குமார்களினுடைய ஆமீனும் சேர்த்துட்டுனா, ஏன்னா மலக்கு நம்ம கூட இருக்கிறாங்க, அவங்களும் ஆமீன் சொல்லுவாங்க. நீங்க ஆமீன் சொல்லும் பொழுது மலக்குமார்களுடைய ஆமீனும் டச் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருப்பாங்க.
தொழுகைக்கு வந்து நீங்கள் தொழுவதற்கு முன்னதாக உங்களுடைய வாய்களை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? உங்களுடைய வாய் வழியாக நீங்கள் குர்ஆனை ஓதுகிறீர்கள். சில மலக்குகள் வாயை உங்களுடைய வாயோடு அவர்களது வாயை ஒட்டி வைத்துக் கொண்டு அதை கண்காணித்துக் கொண்டிருப்பார்கள் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளிவாசலுக்கு நீங்க வரும்பொழுது பூண்டு வெங்காய அந்த துர்வாடையோடு வர வேண்டாம். ஏன்? அது மலக்குகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது. பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது கொஞ்சம் நறுமணத்தோடு வரணும். நறுமணத்தோடு வரணும்னு சொன்னா அத்தரள்ளி பூசிக்கிட்டு வர்றதுங்கிறது ரெண்டாவது. முதல்ல நாம ஒழுங்கா குளிச்சு சுத்தமா இருக்கணும். அத்தரை பூசுறது அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம்தான். நறுமணத்தோடு வர்றதுன்னா என்ன பொருள் அப்படின்னா, நாம அதாவது எல்லாரையும் புது ட்ரெஸ் போட சொல்லலை, கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் போட்டு தினந்தோறும் நம்ம ட்ரெஸ் மாத்தினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு ஒரு ரெண்டு உடை இருந்தாலும் போதும். குளிச்சுட்டு துவைச்சு போட்டுடணும், அதை மறுநாள் கட்டிக்கிற வேண்டியதான். எப்படி மாத்தி மாத்தி செஞ்சுக்கணும். ஏன்னா மனிதனுடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் துர்வாடை தான் நிரம்பி இருக்குது. மனிதனுடைய எச்சிலும் நாற்றம், மனிதனிடம் மனிதரிலிருந்து வெளியாகக்கூடிய அனைத்துமே துர்வாடை தான். ஜனாசாவை குளிப்பாட்டுறதுன்னு சொல்றமே, ஏங்க அதை போட்டு குளிப்பாட்டுறீங்க? அதான் கபர்ல போட்டு புதைக்க போறோமே, ஏன் ஜனாசாவை குளிப்பாட்டுறீங்க? அது ஒரு விதமான துர்வாடை பாது. அங்க போறாரு, சில மலக்கு வந்து கேள்வி கேட்பாங்க, கொஞ்சம் சுத்தமா இருக்கட்டுமே. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, அல்லாஹு தஆலா மலக்குமார்களை அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ அவர்களை மலக்குகளும் நேசிக்கிறார்கள். அப்ப மலக்குகளால் ஒருவன் நேசிக்கப்பட்டால் அவனுடைய அந்தஸ்து உயர்ந்து விடுகிறது. நாம் நினைப்பது போல உயிரை கைப்பற்றுவதற்கு ஒரு மலக்கு அல்ல. நாம் என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறோம்னா, மலக்குல் மௌத்துன்னு ஒருவர் இருக்கிறார், இஸ்ராயல்னு ஒருவர் இருக்கிறார், அவர் தான் எல்லாருடைய உயிரை கைப்பற்றுகிறார் என்று புரிந்து வைத்திருக்கிறோம். அப்படி அல்ல. உயிர்களை கைப்பற்றுவதற்கென்று மலக்குமார்களின் ஒரு பட்டாளம் இருக்கிறது. ஒரு பெரிய குழு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த குழுவுக்கு லீடர் தான் மலக்குல் மௌத் இஸ்ராயல். இந்த குழுவுக்கு லீடர் யாரு? அவங்க தான். அவங்க தான் எல்லாத்தையும் உத்தரவு போடுவாங்க. நல்ல மனிதனிடத்திலே உயிர் வாங்குகிற அந்த மலக்குல் மௌத்தானவர் அழகிய தோற்றத்தில் வருவார், அற்புதமான வடிவத்தில் வருவார், நறுமணத்தோடு வருவார், மிருதுவாக வருவார். வந்து அந்த அடியானுக்கு முன்னால் நின்று கொண்டு சலாமுன் அலைக்கும் உத்ஹுலுல் ஜன்ன பிமா குன்தும் தஅமலூன், உங்கள் மீது சாந்தி நிலவட்டும், நீங்கள் செய்த நற்செயலுக்காக சொர்க்கம் இருக்கிறது, சொர்க்கத்தில் நுழைந்து விடுங்கள் என்று சொல்லி அந்த ரூஹை வாங்குவாராம். ஆனால் ஒரு பாவி, ஒரு ஒரு பாவி இறைவனுக்கு இணை வைப்பவன், அப்படிப்பட்டவனுக்கு ரூஹ் வாங்கும் மலக் ஒரு விகாரமான தோற்றத்தில் வருவார், துர்வாடையோடு வருவார், வெகு சிரமப்பட்டு அந்த உயிரை பறித்து செல்வாராம்.
ஹதீஸில் வருது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி மலக்குமார்களினுடைய புடைசூழ இந்த மனித சமூகம் இருக்கிறது. நான் சொல்ல வருவது என்னவென்றால், கேமராக்கள் கண்காணிப்பது என்பதெல்லாம் இரண்டாவது மூன்றாவது. ஆன அல்லாஹு தாலா நம்மை கண்காணிப்பதற்கு மலக்குமார்களை வைத்திருக்கிறான். எனவே எல்லா நேரங்களும் எல்லா காலங்களும் இறைவனுடைய பார்வையை விட்டு மறைந்து நான் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்று எண்ணும் பொழுதுதான் இந்த மனிதன் ஒரு உயர்ந்த இடத்திற்கு அவன் செல்ல முடியும். அத்தகைய எண்ணத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.